வந்து என்னை காக்க மனோ இல்லையா பாரமலையா பழனி மலையா. வந்து என்னை காக்க மனோ இல்லையா பாரமலையா பழனி மலையா. உன்னை கும்பிட்டு தொழுபவர்க்கு தெம்புடகாரம் அளிக்கும் முருகா செந்தூர்வேலா. உன்னை கும்பிட்டு தொழுபவர்க்கு தெம்புடகாரம் அளிக்கும் முருகா செந்தூர்வேலா. வெற்றிவேல் முருகனுக்கு. சுருளிமலை நீரிலே ஓசீலா உன்னை சோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேளா. சுருளிமலை நீரிலே ஓசீலா உன்னை சோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேளா. பசுந்தோகை மயில் மீதேறி பசுந்தோகை மயில் மீதேறி வாகுடனே காத்திடவே வருவாய் வரம் தருவாய். பசுந்தோகை மயில் மீதேறி வாகுடனே காத்திடவே வருவாய் முருகாருவாய். திருச்செந்தூர் முருகனுக்கு. கண்ணியமுடனே பல நாளும் சர்ப்ப காவடிகள் சன்னதியில் சூழும். கண்ணியமுடனே பல நாளும் சர்ப்ப காவடிகள் சன்னதியில் சூழும். திரு காட்சிதனை என்ன சொல்வேன் மாட்சிமை நீ உங்களுக்கும் கந்தா சிவன் மைந்தா. திரு காட்சிதனை என்ன சொல்வேன் மாட்சிமை நீ உங்களுக்கும் கந்தா சிவன் மைந்தா. பழனிமலை ஆண்டவனுக்கு. தீராத பிணியகற்று முருகா வள்ளிநாதா செந்தில் வேலா. தீராத பிணியகற்று முருகா வள்ளிநாதா செந்தில் வேலா. அன்று தென்பதிகை முனிவருக்கு அன்புடன் உபதேசித்த திருவே வேத குருவே. அன்று தென்பதிகை முனிவருக்கு அன்புடன் உபதேசித்த திருவே வேத குருவே. சுவாமிமலை நாதனுக்கு. ஆறுபடை வீடு கொண்ட அழகா நமக்கு வேறு துணை யாரும் இல்லை முருகா. ஆறுபடை வீடு கொண்ட அழகா நமக்கு வேறு துணை யாரும் இல்லை முருகா. நீ ஏறுமையில் மீதேறி நீ ஏறுமையில் மீதேறி ஏழையங்களை காத்திடவே வருவாய் வரம் தருவாய். நீ ஏறுமையில் மீதேறி ஏழையம்மை காத்திடவே வருவாய், வரம் தருவாய். பழமுதிர்ச்சோலை கிழவனுக்கே கணபதி தனக்கிளைய தீரா முத்து காமாட்சி தமிழ் கலங்காரா. கணபதி தனக்கிளைய தீரா முத்து காமாட்சி தமிழ் கலங்காரா. இந்த கத்துங்கடல் உலகில் நித்தமந்து வாடுகின்ற முருகா ஓடி வருவாய். இந்த கத்துங்கடல் உலகில் நித்தமந்து வாடுகின்ற முருகா ஓடி வருவாய். குன்றினாடும் குமரனுக்கே குன்றுதோறும் குடிகொண்ட குமரா வடிவேலா வள்ளிநாதா. குன்றுதோறும் குடியிருக்கும் குமரா வடிவேலா வள்ளிநாதா. இந்த கார்த்திகை திங்களின் கைதனிலே தவழ்ந்தவனே கடம்பா கார்த்திகேயா. இந்த கார்த்திகை திங்களின் கைதனிலே தவழ்ந்தவனே கடம்பா கார்த்திகேயா. நானே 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 தானே தனநானே தனதானே நானே தனதானே நானே தனதானே நானே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கார்த்திகேய மைந்தனுக்கு.
அரோகரா அரோகரா.
சூப்பர் சார், அவன் சூப்பரா விசில் அடிக்காம இருக்கு சார். அவன் தான் சார்.
ஆமா,
வாங்க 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 வாங்க.
ஓடியா இவர்தான் பரிசு இன்னைக்கு
இன்னைக்கு வின்னரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. வாயா வாய் இல்லையா இல்லையா கலை சுடர்மணி திருமதி priyasakthi அவர்கள் இவங்களுக்கு வந்து அரோகரா மன்னன் சொல்லி, ayyaneri அரோகரா மன்னன் சொல்லி பட்டம். கைதட்டுங்கக்கா, கைதட்டுங்க. அதிர்ஷ்டசாலி உண்மைகளே இன்னைக்கு.
தங்கம். உங்க பேர் என்ன வருதுன்னு?
ஆடாம
கார்த்திக். பாத்தீங்களா, முருகனே கூப்பிட்டானா கரெக்டா
முதல்ல நேரம் இல்லை. ஆ இப்ப
சார்? கார்த்திக் வந்து யார் வருது இருக்கு சார்?
இல்லை மேடம்,
நீங்க சினிமா நடிகர் கார்த்திக் நினைச்சிடக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை,
திருச்செந்தூர் முருகன் பேரும் கார்த்திக் தான்.
கைதட்டுங்க. உண்மையிலே அந்த அதே கரெக்டாக சொல்லிட்டாங்க.
கார்த்திகேயன் சூப்பர்.
கார்த்திகேயன்
என்ன படிக்கிறீங்க தங்கம்?
எயித்து. எயித்து.
எயித்தா? ஏய், நான் நாலு தான் படிப்பேன்னு நினைச்சேடா. பொய் சொல்ற.
எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. சத்தியம் பண்றாங்க.
எயித்தாடா?
எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்ற, எயித்து தான் படிக்கிறேங்கிறான். முன்னாடி வாயா ஏன்? சரி, எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்களா, செகண்ட் இயர் படிக்கிறீங்களா, தேர்ட் இயர் படிக்கிறீங்களா?
Third year.
Third year. எந்த ஊர்லக்கா ஒவ்வொரு எட்டு மூணு வருஷம் படிக்கணும்? ஆ நம்ம ஊர்ல மூணு எட்டு வந்து மூணு வருஷமாக்க படிக்கணும்.
சார் நீங்க கேட்ட கேள்வியே தப்பு சார்.
என்ன மேடம்?
எந்த செக்ஷன் கேட்கணும்.
ஓ சாரி சாரி, எந்த செக்ஷன்? நீ முன்னாடி வா, நீ ஏன் ஒளியிற? நீங்க வா முன்னாடி, நீ ஹீரோ இன்னைக்கு நீ தான். எந்த செக்ஷன் கேட்கறதுக்கு இப்பெல்லாம் எந்த இயர்னு கேட்டேன். சாரி மேடம், ஓகே ஓகே சரி
ஏ கிளாஸா பி கிளாஸா சி கிளாஸான்னு கேளுங்க.
சரி. ம் எந்த ஏ கிளாஸ், எந்த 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 செக்ஷன், எந்த குரூப்பு?
கிடையவே கிடையாது. எங்க
சரி, கிடையவே கிடையாது. ரைட், ஓகே, பரவாயில்ல. ம்
சரி தங்கம், அத்தை ஒரு மூணு கேள்வி கேட்க இப்போ பாடின பாட்டில் நீ எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கையில் அதனால தான் கேட்கேன்.
ஆமாம் ஆமாம் சொல்லிடுவீங்க. ஆமாம் சொல்லிடுவீங்க.
இப்போ திருச்செந்தூர் முருகன் பாட்டுக்கு நீ அழகா அறகுறை சொன்னீல, அந்த முருகனுக்கு எத்தனை கண்கள்?
ஆ ஆமாம்
மூணா பன்னெண்டு.
கரெக்ட், பன்னிரெண்டு. கை தட்டுக்கா. மூணு கேள்வி சார் கரெக்டாக உனக்கு சொல்லிட்டாப்ல. மூணு கேள்வி பதில் சொன்னா என்னென்ன பரிசு? இல்லை இல்லை கரெக்டாக சொல்லிட்டாப்ல. மூ மூணு பன்னெண்டு அப்படின்ட்டாப்ல. முன்னாங்க பன்னெண்டு அப்படின்னு சொல்றதுக்கு தான் மூணு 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 அப்படின்னாப்ல. சரி சரி முன்னாடி வா. என்ன பரிசுனே சார்? ரெண்டரை ஏக்கர் இடம் பத்திரம். கைங்க சொல்லுங்க. ஆறு தானே? இப்போ ரெண்டு ரெண்டு கத்துற பரிசை கொடுங்கண்ணே முதல்ல. இல்லைன்னா சார் சார் நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும்ட்டு.
சார் வள்ளி தெய்வான ரெண்டு கொண்டாட்டி சார்.
மகாபாரதமெல்லாம் படிச்சியா நீ? வள்ளி திருமணம் இதெல்லாம் படிச்சியாடா? சரி வா, பரவாயில்ல, ரைட்டு.
ராமாயண மகாபாரதம் வந்து அது நாராயணர் கிருஷ்ணர் பெருமாளுக்குள்ளது சார், கண்ணனுக்குள்ளது.
சரி மேடம்.
வள்ளி திருமணம் கந்தன் கருணை இப்படி படங்களை பார்த்தா தான் புரியும் எத்தனை கொண்டாட்டின்னு.
ரெண்டானே தப்பா சொல்லிட்டோமே,
வள்ளி தெய்வானை ரெண்டு கொண்டாட்டி சார். அதாவது இச்சா சக்தியும் கிரியா சக்தியும்.
போச்சே
இப்போ திருச்செந்தூர் முருகன் சூரசம்காரம் பண்ணும்போது இந்த காளியம்மன், மாரியம்மன், முப்பிடாதியம்மன், முத்தாளம்மன், பேச்சியம்மன், காந்திமதியம்மன், இந்த ஆவுட கோமதியம்மன், இப்படி அக்கா தங்கைகள் சேர்ந்து ஒரு ஞானவேல் ரெடி பண்ணி சூரனை வதம் செய்தார்களாம்.
வடை போச்சே. ஆ சரி சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அதே மாதிரி கார்த்திகேயனுக்கு கார்த்திக்கு ஞான சக்தி ரொம்ப தேவை.
ஆ ஆ
இப்போ எட்டு படிக்கிறாப்ல.
கட்டாயம் கட்டாயம்.
அடுத்து நான் வயசானாலும் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இந்த ஐயனேரிக்கு ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறது இந்த கார்த்திக் தான் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு, என்னடா ஐஏஎஸ் ஆகல நீ, ஐயனேரிக்கு ஐஏஎஸ் ஆகிறது இந்த கார்த்திக் தான் என்று சொல்லி அந்த காளியம்மன் அருளால எப்படி திருச்செந்தூர் முருகனுக்கு வள்ளி தெய்வானை ரெண்டு கொண்டாட்டியோ அதே மாதிரி கார்த்திக்குக்கும் ரெண்டு கொண்டாட்டி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலுக்கு வருகிறோம்.
ஆ சரி. அக்கா அக்கா சொல்லுங்க கட்டாயம் முன்னாடி வா, ஒளியாத. ஆ சரி. கார்த்தி இங்கே பாரு, என்னைய பாரியா, அவர் அத்தையை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னைய பார்க்க மாட்டேங்கிறானே என்ன? சரி கார்த்தி, உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
சின்ன பையன் சின்ன பையன்
நான் சின்ன பையன்.
சின்ன பயலா? சரி பரவாயில்ல. சரி கார்த்தி, அப்பா நிகழ்ச்சி பார்க்க வந்திருக்காரா? ஃபங்க்ஷன் பார்க்க எங்க இருக்காரு?
அங்கே ரெண்டாவது கணேசன்.
என்ன பேரு? கணேசன். எங்க இருக்கீங்க? கை தூக்குங்கண்ணே. சவாசனே, சிங்கக்குட்டியை பத்திட்டு ஏன் பின்னாடி போய் உட்காந்துருக்கீங்க?
சூப்பர் சூப்பர் புள்ள, கூப்பிட்ட உடனே ஓடி வந்தான் பாருங்க.
அதிர்ஷ்டசாலினே. ரைட்டு. அம்மா வந்திருக்காங்களாயா? எங்க இருக்காங்க?
இந்த ப்ளூ கலர் சேலை.
பேர் என்ன வரியா?
ராக்கம்மாள்.
என்னது?
ராக்கம்மாள்.
ராக்கமக்கா இங்கே அந்த இருக்காங்க. நன்றிக்கா, சூப்பர்க்கா. Right right.
Super புள்ள.
சரி, அம்மா அப்பா கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட்டாங்களாயா?
நான் பிறக்கவே இல்லையே.
பிறக்கலையா? ஏன்
தெரியல.
தெரியலையா? சரி, கூப்பிடலையே. என்னண்ணே ஏக்கா ராக்கக்கமாக்கா என்னக்கா பிள்ளைய கூப்பிடாம நமக்கு கல்யாணம் தேவையாக்கா? அப்படி ஏண்ணே அப்பா பேர் என்ன வரியா? கணேசனே. என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க? நம்ம பிள்ளைய கூப்பிடாம ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? சரி பரவாயில்ல, ரைட் ஓகே, பரிசு வாங்குங்க. கைதட்டுங்க. உண்மையிலே சிறப்பான உண்மையிலே அதிர்ஷ்டசாலிக்கா. ஏ இருக்கட்டும், வேண்டாம்ங்கிறாப்புல பாருங்க. ஒரு கேள்வி தப்பா சொன்னதுனால ஆயிரம் ரூபாயும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் தர்றாங்க. கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க.